Hi students, welcome to Muppadai Training Academy. Revision, அதில் நம்ம இன்னைக்கு பொருளாதாரம் பார்க்க போறோம். ஆல்ரெடி பாலிட்டி ரிவிஷன் மெட்டீரியலை வச்சு ரிவிஷன் கொடுத்துருந்தேன். அதை வந்து மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க, அதோடைய PDF நான் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன், இந்த வீடியோலையும் கொடுக்க சொல்றேன். சரிங்களா? ரைட். அப்போ இன்னைக்கு இதுதான் வந்து நமக்கு கடைசியான வீடியோ ரிவிஷனுக்குரியது. இன்னும் 2 நாளோ ஒரு நாளைக்கோ அல்லது எக்ஸாம் எழுத போறீங்க, நல்லபடியா எழுதுங்க. ஆல் the best. Video கூட போயிடலாம். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் மொத்தமா 6th இருந்து 10th வரைக்கும் ஒரு 10 டாபிக்கா பிரிச்சிருக்கோம். மொத்தமா தரவா நம்ம பார்த்து முடிச்சிடலாம் இந்த வீடியோல. சரிங்களா? கொஞ்சம் வேக வேகமா தான் போகும். ரொம்ப வேகமா போற மாதிரி இருந்தால் மேல போய் ஸ்பீட்ல போயிட்டு கம்மி பண்ணிக்கோங்க. 0.8 அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட், அடுத்து போயிடலாமா? ஃபர்ஸ்ட் போயிடலாமா? பொருளாதாரம் ஒரு அறிமுகம். ஃபர்ஸ்ட் பேசிக்கான பொருளாதாரத்தை பார்க்கலாம். பொருளாதார தந்தை, நிறைய தந்தை புக்குல இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. பொருளாதார தந்தை ஆடம் ஸ்மித். இதே மாதிரி இந்திய பொருளாதார சீர்திருத்த தந்தை கேட்பாங்க, PV Narasimha Rao. மேற்படி பசுமை புரட்சி தந்தை MS Swaminathan. வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன். பொதுத்துறையின் தந்தை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஓகே, நைன்த் பொதுத்துறையின் தந்தை வி கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து வந்து உங்களுக்கு புள்ளிகளின் தந்தை PC Mahalanobis. Okay, இதெல்லாம் முக்கியமான துறைகளுடைய தந்தை, பொருளாதாரம் சம்பந்தமானது. ஓகேங்களா? இது ஆடம் ஸ்மித். அடுத்து ஆடம் ஸ்மித்தோடைய கோட்பாடு என்னன்னு கேட்பாங்க, செல்வ இலக்கணம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், செல்வ இலக்கணம் கோட்பாடு. ஆடம் ஸ்மித் வந்து முதலாளித்துவத்தை ஆதரவா பேசுவார், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆடம் ஸ்மித் எப்பவுமே முதலாளித்துவத்துக்கு ஆதரவா பேசுவாரு. ஆடம் ஸ்மித்தோடைய புத்தகம் 3 புத்தகம் இருக்கு, பாத்துக்கோங்க. அதுல ஃபேமஸ் ஆனது இதுதான். இதுதான் 2 இடத்துல கொடுத்துருக்காங்க, அதனால இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை, அது ஆக்சுவலா ஒரே புக். ஓகேங்களா? இது இருக்கக்கூடாது. நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை, நாடுகளின் செல்வம், மொத்தம் 2 புக் இருக்குது. ஓகேங்களா? 2 புக்கோட நேம் பாத்துக்கோங்க. ரெண்டாவது புக் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பொருளாதாரத்துடைய வகை பேசிக்கா பார்த்தோம்னா நுண்ணியல் பொருளாதாரம், பேரியல் பொருளாதாரம். நுண்ணியல் பொருளாதாரம்னா தனிநபரை பத்தி பேசுது, விதை கொள்கையை பத்தி பேசுது. பேரியல் பொருளாதாரம்னா பணவீக்கம், வேலை வாய்ப்பு பத்தி பேசுது, தேசிய வருவாயை பத்தி பேசுது. ஓகேங்களா? ஒண்ணுல சின்ன கான்செப்டா நுண்ணியல், பெரிய கான்செப்ட்னா பேரியல். இதுல பணவீக்கம், வேலை வாய்ப்பு, தேசிய வருவாய், இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் வருது. நெக்ஸ்ட் பொருளாதாரத்துடைய துறைகள். ஓகேங்களா? எப்படி வகை 2 வகை. ஓகேங்களா? நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேள்விகளா நம்பர் கூட. வகை 2, துறைகள் மொத்தம் 3, ஒரு சில இடத்துல 5 கூட கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கே சோசியல் புக்ல நினைக்கிறேன், சமூக அறிவியல் நினைக்கிறேன், இங்க ஒரு இடத்துல வந்து 5 துறைகள் கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலா 3 தான். ஓகேங்களா? என்னதான் முதல் நிலை தொழில், இரண்டாம், மூன்றாம். மூன்றாமுக்கு மட்டும் வேறு பெயர் இருக்கு, சேவை துறை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ முதன்மை துறைனா இயற்கை சம்பந்தமானது, வேளாண்மை, மரம் வெட்டுதல், மீன் பிடித்தல், கால்நடை வளர்த்தல், எண்ணெய் வளம் எடுத்தல், தாது பொருளை சேகரித்தல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதன்மை துறை. ஓகேங்களா? இயற்கை சம்பந்தமா இருக்கா? இரண்டாம் நிலைனா ஒரு பொருளை இன்னொரு பொருளா மாத்திரம், கனிமம், வேளாண், காடு சார்ந்த தொழிற்சாலை, இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. உணவு பதப்படுத்தல் வித்தியாசமான ஒண்ணு, அது இரண்டாம் நிலை கவனிச்சுக்கோ. ஓகேங்களா? அடுத்து மூன்றாம்ங்கிறது வந்து இங்க எங்கேயுமே ஒரு பொருளை உற்பத்தி பண்ண மாட்டோம்.
ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு சேவை மாதிரி, ஒரு சர்வீஸ் மாதிரி கொடுப்போம். அதுதான் எங்கோ இருந்தவங்களை இங்க ஊர்ல கொண்டு விடுறாங்க. பஸ் போக்குவரத்து, செல்போன் பேசுற, தொலைத்தொடர்பு, வங்கி, வர்த்தகம், இது எல்லாமே வந்து மூன்றாம் சேவை தொழில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கழுத்துப்பட்டை பார்க்கும்போது முதல்நிலைக்கு சிவப்பு நிறம், இரண்டாமுக்கு நீல நிறம், மூன்றாமுக்கு வெள்ளை நிற கழுத்துப்பட்டை. இது ஒரு புக்ல வேரியாகி இருக்கும். நீங்க மேக்சிமம் இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? மேபி ஆப்ஷன்ல இன்னும் கொஞ்சம் மாத்தி கூட கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை மாத்திக்கோங்க. சரியா? ரைட். அடுத்து பொருளாதாரத்தில் இன்றியமையாத நிகழ்வு, இந்த மாதிரி வார்த்தை கேட்கிறாங்க. சிக்ஸ்த் புக்ல இருக்குது இந்த வார்த்தை, ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது இல்லாம பொருளாதாரமே கிடையாது அப்படின்னா ஒண்ணு உற்பத்தி உருவாக்கணும், இன்னொன்னு அதான் சாப்பிடணும், நுகர்வு. இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம். சரியா? ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் படிச்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? உற்பத்தி காரணிகள். ஆக்சுவலா உற்பத்தி காரணியுடைய வகை அப்படின்னு கேட்டாங்கன்னா 2. மொத்த உற்பத்தி காரணி எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 4. தெளிவா சொல்லிட்டேன். வகை கேட்டா 2, மொத்தம் எத்தனை கேட்டா 4. கவுண்டிங்ஸ் கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? வகை முதல் நிலை உற்பத்தி காரணி, இரண்டாம் நிலை உற்பத்தி காரணி, இதுதான் வகை. ஓகேங்களா? முதல் நிலையில ஒரு 2, இரண்டாம் நிலையில ஒரு 2 இருக்கு. ஓகேங்களா? முதல் நிலையில 2 2, நிலம், உழைப்பு, இந்த ரெண்டும் தான் மெயின். இது இல்லைன்னா ஒரு பொருளை உற்பத்தி பண்ணவே முடியாது. அடுத்து ரெண்டாம் நிலையில முதலீடு, அமைப்பு மற்றும் அமைப்பு, தொழில் முனைவோர்னு சொல்லுவாங்க. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க, தொழில் முனைவோர். ஓகேங்களா? அமைப்பு. ஓகே, முதலீடுனா மூலதனம், கேபிட்டல், இன்வெஸ்ட்மெண்ட், அதை பத்தி பேசுறாங்க. இதுல ஒரு சின்ன வார்த்தை கவனிச்சுக்கணும், அது கொடுத்துருக்கோம். சமுதாயத்தில் மாற்றம் காணும் முகவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றோம்? தொழில் முனைவோரை சொல்றோம். பிசினஸ் பண்ணக்கூடியவங்களை கடைக்காரங்க தான் அப்படி சொல்றோம். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க, எதெல்லாம் முதல் நிலை, எதெல்லாம் இரண்டாம் நிலை பார்த்து வச்சுக்கோங்க. கம்பல்சரி கேட்பாங்க, எதிர்பார்க்கக்கூடியது மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்து வரி டாபிக். ஓகேங்களா? ரொம்ப பேசிக்கான டாபிக் வரி டாபிக். போன தடவை ஒரு கொஸ்டின் வந்திருந்தது, வரியின் விதிகள். ஓகேங்களா? மொத்தம் 4 விதி இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 விதி. ஆடம் ஸ்மித் சொன்ன வரியின் விதிகள் 4. சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. மொத்தம் 4 விதி இருக்கு. என்ன விதிங்கிறத பாத்துக்கோங்க. கொஸ்டின் எப்படினாலும் கேட்கலாம். ஆடம் ஸ்மித்தின் வரி விதியின் குறிப்பிடாதது எது, அந்த மாதிரி கேட்கலாம். அல்லது வேறுபட்டது எது, அந்த மாதிரி கேட்கலாம். 3 ஆப்ஷன் ஒன்னா கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கலாம். அப்போ இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சமத்துவம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கணும், உறுதியா இருக்கணும் அந்த வரி. ஓகேங்களா? அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி வரி இருக்கணும். அவன் சம்பாதிக்கிறதே 10,000 ரூபா, வரியே 15,000 ரூபா கட்டணும், இதெல்லாம் கூடாது. ஓகேங்களா? வசதிக்கு ஏத்த மாதிரி விதி, சிக்கனமாவும் இருக்கணும் வரிங்கிறது. ஓகேங்களா? சிக்கன விதி. ஓகேங்களா? அடுத்து இன்னும் அடுத்த பாயிண்ட், வரி விதியின் வகைகள் மொத்தம் 3. விகிதாச்சாரம், வளர்வீதம், தேய்வீதம். ஓகேங்களா? விகிதாச்சாரம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வரி, விகிதாச்சாரம். வளர்வீதம்னா வருமானம் உயர்ந்தால் வரியும் உயரும், வளர்வீதம். தேய் வீதம்னா வருமானம் உயர்ந்தால் வரி குறையும். இந்த மாதிரி ஆப்போசிட்டா இருக்கும். இது நம்ம ஊர்ல நடக்காது, இந்த மாதிரி வரி போட முடியாது. ஓகேங்களா? தேய் வீத வரி. ஓகேங்களா? வரி விதிப்பின் வகை மொத்தம் 3 இருக்கு. அடுத்து வரியின் வகைகள் பார்க்கலாம். ஓகேங்களா? வரியின் வகை ஜென்ரலா வரியின் வகை 2 தான். நேர்முக வரி, மறைமுக வரி. நம்ம புக்கு அடிப்படையில இன்னும் எக்கனாமிக்ஸ் போனீங்கன்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? என்ன கான்செப்ட் நேர்முக வரினா, ஒரு நபரோ அல்லது நிறுவனமோ டைரக்டா அரசாங்கத்துக்கு வரி கட்டினா தான் நேர்முக வரி. ஓகேங்களா? அதே இது இன்டைரக்டா, ஓகேங்களா, மறைமுகமா ஒருத்தர்கிட்ட கொடுத்து இன்னொரு கை மாறி இன்னொரு கை மாறி கட்டினா அது மறைமுக வரி, அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப நேர்முக வரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கொடுத்துருக்கோம். சொத்து வரி, வருமான வரி, பத்திரங்கள் மீதான வரி, நிறுவன வரி. இந்த 4மே நேர்முக வரி. ஓகேங்களா? ஒரு வரியை பத்தி இருக்கான்னு பார்க்கலாம். சரிங்க, ஒரே நிமிஷம். ஒரு வரியை பத்தி தனித்தனியா இருக்கா? இல்ல, அப்ப அதுலயே சொல்லிடுவோம். ஓகேங்களா? சொத்து வரிங்கிறது ஒரு சொத்தின் மீதான வரி. ஓகேங்களா? இது மாநில அரசுக்கு போகுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாநில அரசுக்கு போகுது. வருமான வரி, இன்கம் டாக்ஸ் நம்ம கட்டுறதுல கரண்ட் அஃபேர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு டேட்ல 12 லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சா இன்கம் டாக்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ரைட். அப்போ வருமான வரியும் மத்திய அரசுக்கு செல்லுது. ஓகேங்களா? பத்திரங்கள் மீதான வரி, செக்யூரிட்டி டிரான்சாக்சன் டாக்ஸ் சொல்லுவாங்க. ஓகே, இது ஒரு நேர்முக வரி. நிறுவன வரி மத்திய அரசுக்கு செல்லுது. ஓகேங்களா? நிறுவன வரி மத்திய அரசு, இதுவும் மத்திய அரசுக்கு தான். ஓகேங்களா? நிறுவன வரி மத்திய அரசுக்கு. நிறுவனங்கள் தங்களுடைய வருமானத்தில் கிடையாது, தங்களுடைய லாபத்தில். இந்த வார்த்தை முக்கியம், ஸ்டேட்மெண்ட்ல கேட்டா அவுட் ஆயிடக்கூடாது. நிறுவனங்கள் தங்களுடைய லாபத்துல வரி கட்டுறாங்க. ஓகேங்களா? அடுத்து மறைமுக வரி. மறைமுக வரி ரொம்ப ஃபேமஸான வரி. நிறைய வரியை கேன்சல் பண்ணிட்டு புதுசா வந்திருக்கு, சரக்கு மற்றும் சேவை வரி. அடுத்து சேவை வரின்னு ஒரு வரி இருக்குது. மதிப்பு கூட்டு வரி அல்லது அதுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, விற்பனை வரி. ஓகேங்களா? அடுத்து கலால் வரி. கலால் வரிக்கு இன்னொரு பெயர் இருக்கு, உற்பத்தி வரி. இறக்குமதி வரி. இறக்குமதி வரிக்கும் இன்னொரு பெயர் இருக்கு, அது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுங்க வரி அப்படின்னு சொல்றோம். ஓகே, இறக்குமதிக்கு இன்னொரு பெயர் சுங்க வரி. பொழுதுபோக்கு வரி, அது என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ். யார் யாருக்கு என்ன போலாம் பார்க்கலாமா? ஜிஎஸ்டில நிறைய வகை இருக்கு, அதை விட்டுருங்க. சேவை வரி மத்திய அரசுக்கு, மதிப்பு கூட்டு வரி விற்பனை வரி மாநில அரசுக்கு. ஓகேங்களா? கலால் வரி மத்திய அரசுக்கு, இறக்குமதி வரி மத்திய அரசுக்கு, பொழுதுபோக்கு வரி மாநில அரசு. சரியா? அடுத்து இன்னொன்னு சொல்லணும்னா மத்திய வருமான சட்டம் இயர் கேட்பாங்க, 1963 மத்திய வருமான சட்டம். ஓகேங்களா? அடுத்து ஜிஎஸ்டி பத்தி. ஜிஎஸ்டி பேசிக்கா சொல்லணும்னா சரிங்க, இயர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பாயிண்ட்ல இருக்கு, பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டியோட 3 வகை. ஒன்னு எஸ்ஜிஎஸ்டி, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. அடுத்து சிஜிஎஸ்டி, மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. ஐஜிஎஸ்டி, இதுதான் கண்டிப்பா அப்ரிவேஷன் கேட்பாங்க. ஐனா இன்டர்நேஷனல் கிடையாது, ஒருங்கிணைந்த, இன்டகிரேட்டட், ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. இது வந்து மாநிலங்களுக்கு இடையேயான வரி. சரி, மாநிலங்களுக்கு இடையேயான பொருட்களை பரிமாற்றம் செஞ்சு அதுக்கு போடக்கூடிய வரி. ஓகேதா? நெக்ஸ்ட் போலாமா? அடுத்து ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்டதை கவனிச்சுக்கோங்க. ஜிஎஸ்டிய பாராளுமன்றத்துல சட்டம் கொண்டு வரப்பட்டது 29 மார்ச் 2017. ஓகேங்களா? நடைமுறைப்படுத்தப்பட்டது ஜூலை 1. அந்த டேவை தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம், ஜிஎஸ்டி டேவா நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இது இல்லாம ஜிஎஸ்டி சம்பந்தமான சட்டம் 101வது அரசமைப்பு சட்டம் 2016. பாருங்க, சட்டம் இந்த இயர் அதை பாராளுமன்றத்தில் கொண்டு அக்செப்ட் பண்ணது இந்த வருஷம் இந்த டேட்டு, இதுக்கு நடைமுறைக்கு வந்து டேட்டு. ஓகேங்களா? சரி சரி, இப்ப இது மாறி இருக்க வரி எனக்கு. ஆமா, இப்ப இது மாறி இருக்கு, அதனால நீங்க இதை பார்க்க வேணாம். ஓகேங்களா? புதிய வரி விதிப்பு பார்த்துக்கணும். ஓகேங்களா? 0%, 5%, 18%, 40%. ஓகேங்களா? ரைட்டா? இதுல ஒரு சில பேரு ஜீரோவை எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அது கொஸ்டின் எடுக்கிறவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து, அது நம்ம சொல்ல முடியாது. ஓகே, இப்போதைக்கு நடைமுறையில் ஜிஎஸ்டியில் மொத்தம் எத்தனை வரி விகிதங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டா 1, 2, 3, 3 தான் மேக்சிமம் ஆன்சரா போடணும். சம்டைம்ஸ் 4 அப்படின்னு போட்டு இதை சேர்த்தா 4. ஓகேங்களா? மேக்சிமம் 3 போட்டுக்கோங்க, ஆப்ஷன் இல்லைன்னா 4 போய்க்கோங்க. ஓகேங்களா? ரைட்டா? அப்போ 3 தான் மேக்சிமம். எத்தனை சதவீதம்னா இப்போதைக்கு இப்போ 40, பழைய அடிப்படையில 28. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஜிஎஸ்டியோட ஆர்டிகல் பிசி கேட்க மாட்டாங்க, வாய்ப்பு கம்மி தான், 246A. அடுத்து ஜிஎஸ்டியில வரியை மாத்தணும்னா அதுக்கு வந்து கவுன்சில் தான் பொறுப்பு. அந்த கவுன்சிலுடைய தலைவர் நிதி அமைச்சர், மத்திய நிதி அமைச்சர். ஓகேங்களா? அடுத்து மதிப்பு கூட்டு வரியை முத முதல்ல அறிமுகப்படுத்திய மாநிலம் கேட்பாங்க, ஹரியானா 2003. ஓகேங்களா? தூய்மை பாரத வரி மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்தாங்க, 2015 நவம்பர் 15 கொண்டு வந்தாங்க. சரியா? வரி சம்பந்தமா ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக், போன வருஷம் வந்த டாபிக் பணம். ஓகேங்களா? பணம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதனாலதான் பணத்துக்கு நிறைய பெயர் இருக்கு. காசு, ரூபா, துட்டு, மணி, டப்பு, கிசா, இந்த மாதிரி எவ்வளவு பேர் இருக்கு பாருங்க பணத்துக்கு. ஒவ்வொரு லோக்கல் லாங்குவேஜ்ல ஒவ்வொரு பேர் இருக்குது. அப்போ பணத்துக்கு நிறைய பழமொழி இருக்குது, பணத்துக்கு நிறைய வேறு பேர்கள் இருக்குது. பணம்ங்கிற வார்த்தை மொனோட்டோஜினா அப்படிங்கிற வார்த்தையில இருந்துதான் மணி அப்படிங்கிற வார்த்தை வந்தது. ஓகேங்களா? ரூபாய்ங்கிறது வந்து ஒரு சமஸ்கிருத சொல் ருப்பியா. ரூபாய்ங்கிறது என்னது? ஒரு சமஸ்கிருத சொல்லு ருப்பியா. ஓகேங்களா? வார்த்தை கவனிச்சுக்கோங்க, இது ரோம் வார்த்தை, இது சமஸ்கிருத வார்த்தை. பணத்தை இந்தியாவில் அச்சடிக்கிறது யாரு? தெளிவா கவனி, ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பது ஆர்பிஐ. ஓகேங்களா? ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பது ஆர்பிஐ, ரிசர்வ் வங்கி. நாணயத்தை அச்சடிப்பது நிதி அமைச்சகம், இந்திய அரசு. ஓகேங்களா? தெளிவா கவனிச்சுக்கணும், ரெண்டு டிஃபரன்ஸ் வரக்கூடாது. அடுத்து ஆர்பிஐ பத்தி பின்னாடி வருது பார்க்கலாம், போய்கிட்ட பாத்துக்கோங்க. அடுத்து நவீன, இது மிஸ் பண்ணிட்ட பாருங்க ஃபர்ஸ்ட், நவீன நாணய முறையின் தந்தை ஷேர்ஷா சூர். ஏன் அப்படின்னா இவரு ஒரு நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. எத்தனை கிராம்? 178 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. அந்த நாணயத்துக்கு பேரு ருப்பியா தான். சரியா? ரைட், அடுத்து போலாமா? இந்தா அதான் இங்க வந்திருக்கு. ஷேர்ஷா சூரு 178 கிராமு வெள்ளி நாணயம், அதுக்கு பேர் என்ன? ருப்பியா. பாருங்க, ஒவ்வொன்றுமே கொஸ்டின். சரியா? யார் வெளியிட்டா, அவர் வருஷம் பார்த்துக்கோங்க. அவர் வந்து என்ன ஆட்சியில ரூல் பண்ணாரு? முகலாயர் டைம்ல. ஆனா இவர் வந்து முகலாயர் கிடையாது, ஆப்கானிய வம்சத்தை சேர்ந்தவர், சூர வம்சம். ஓகேங்களா? அடுத்து ஆங்கிலேயர்கள் வந்த அப்புறம் நாணயம் வெளியிட்டாங்க. அவங்க நாணயத்தோடைய பெயர் பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறாங்க. தங்க நாணயத்துக்கு பேர் கரோலினா வெள்ளி ஒயிட் கலர் இருக்கும், ஏஞ்சல்ஸ் ஒயிட் கலர்ல இருப்பாங்க, ஏஞ்சலினா. ஓகேங்களா? செம்பு, நம்ம வீட்டுல செம்பு பாத்திரம் கழுவாம இருந்தா என்ன ஆயிரும்? கருப்பாயிரும். ஓகேங்களா? செம்பு நாணயத்துக்கு பேரு கப்ரூன். ஓகேங்களா? வெங்கலம், வெங்கலத்துலதான் பெல் இருக்கும். பெல் அடிச்சா என்ன சவுண்ட் வரும்? டின் டின் சவுண்ட் வரும், டின்னி. முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்துடலாமா? அடுத்து இந்த ரெண்டு வார்த்தை போன வருஷம் கொஸ்டின். ஓகேங்களா? பணவீக்கம், பணவாட்டம். ஓகேங்களா? போன வருஷம் ஸ்டேட்மெண்டா வந்துட்டு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த தடவை அந்த அர்த்தத்தை ஆப்ஷன் வச்சு கேட்கலாம். ஓகேங்களா? பணவீக்கம்னா என்ன? விலைகள் உயருது, பணத்தின் மதிப்பு குறையுது, இதுதான் பணவீக்கம். அப்படியே அதோட ஆப்போசிட் சொல்லுதான், எதிர்ச்சொல்லுதான் பணவாட்டம். ஓகேங்களா? விலைகள் குறையுது, பணத்தின் மதிப்பு உயருது. ஓகேங்களா? இது நம்ம அன்றாட நாட்கள் நடக்குது. 5 வருஷம் முன்னாடி டீயோட விலை 8 ரூபா, இன்னைக்கு 10 ரூபா, 12 ரூபா. இதுதான் வந்து விலைவாசி உயர்வுங்கிறதுக்கு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண மோசடி தடுப்பு சட்டம் 2002, 2 தடவை உங்ககிட்ட பண மோசடி பண்ணிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? அடுத்து ஊழல் தடுப்பு சட்டம் 1988, பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் 1988, ரெண்டு ஒரே வருஷம். சரியா? அடுத்து ஒவ்வொரு நாட்டோடைய ரூபாய், இது போன வருஷம் எஸ்ஐ கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கொஸ்டினை. இந்தியால ரூபாய். ஓகே, வேற எங்கெல்லாம் ரூபாய் பாருங்க. பாகிஸ்தான்ல ரூபாய், இலங்கையில ரூபாய், நேபாளத்துலயும் ரூபாய். ஓகேங்களா? நம்மளை சுத்தி நிறைய நாடுகள்ல ரூபாய். ஓகேங்களா? இங்கிலாந்துல பவுண்டு, நல்லா கவனிச்சுக்கோ. இங்கிலாந்து யூரோப்ல தான் இருக்கு, ஐரோப்பால தான் இருக்குது, ஆனா அங்க பவுண்டு. ஐரோப்பிய ஒன்றியத்துல யூரோ. கனடா, நல்லா கவனி, இருங்க டிஃபரெண்ட் கலர் வச்சுக்கலாம். கனடா, அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டாலர் உண்டா? ஆஸ்திரேலியா, அமெரிக்கா கொடுக்குற ஆப்ஷன்ல அமெரிக்காவுக்கும் டாலர். ஓகேங்களா? அமெரிக்கா. ஓகேங்களா? 3 நாடுகளுக்கு டாலர், ஆஸ்திரேலியாவுக்கு டாலர், அமெரிக்காவுக்கு டாலர், கனடாவுக்கும் டாலர். ஓகேங்களா? அடுத்து இந்த ஜப்பானும் இது வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? சைனாவுக்கு யுவான், சைனால இருந்து வந்த ஹிஸ்டரி யுவான் சுவாங், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, யுவான். ஜப்பானுக்கு என். சரியா? சவுதி அரேபியாவுக்கு ரியால். நம்ம ஊர்ல நிறைய ஊர்ல வேற வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருப்பீங்க, போயிருந்தாங்கன்னா உங்க சொந்த பந்தத்தை ரியால் பார்த்திருப்பீங்க, ரியால். ஆஸ்திரேலியா சொல்லிட்டு மலேசியா வித்தியாசமான வார்த்தை ரிங்கிட். ஓகேங்களா? மலேசியால ரிங் போட்டு விளையாடலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிங்கிட். ஓகேங்களா? மேற்படி இது ரூபாய் தான். ஓகேங்களா? முடிஞ்சதா? கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, எதிர்பார்க்கலாம். அடுத்து பணத்தின் மதிப்பு குறைப்பு எப்போ பண்ணாங்களா? ஆமா, பணத்தோடைய மதிப்பு இது நமக்கு பிசில வரப்போறது கிடையாது, பிசில இல்ல, விட்டுருங்க. அதாவது பண மதிப்பு நீக்கம் கேட்பாங்க. ஓகே, என்னைக்கு செஞ்சாங்க? நவம்பர் 8, 2016. இது என்ன அர்த்தம்னா, இந்த ரூபாய்க்கு நிகரான டாலரின் மதிப்புன்னு இருக்குல்ல, அதை வந்து குறைச்சிருப்பாங்க. ஓகே, அது நமக்கு பிசிக்கு அதிகமா தேவையில்லை, விட்டுருங்க. இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. என்னைக்கு பண மதிப்பு நீக்கம் பண்ணாங்க? நவம்பர் 8, 2016. 500 1000 ஒழிச்சாரு, கருப்பு பணத்துக்காக ஒழிச்சாரு. ஓகேங்களா?
அடுத்து ஐந்தாண்டு திட்டம் பேசிக்கானதை பார்க்கணும். திட்டக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு டேட்டோட படிக்கணும். நம்ம புக்கில் இல்லைனாலும் படிச்சுக்கோங்க. நவம்பர் 15, சரி மார்ச் 15 1950. திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். ஐந்தாண்டு திட்டம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ரஷ்யா, USSR எடுக்கப்பட்டது. திட்டக்குழு ஒழிக்கப்பட்ட ஆண்டு 2016. தேசிய வளர்ச்சிக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் 6 1952. கவனிச்சுக்கோ. ஓகேங்களா? வளர்ச்சி குழு முக்கியம், புக்கில் இல்லைனாலும் படிச்சுக்கோ. அடுத்து ஐந்தாண்டு திட்டத்தை வள வள வளன்னு படிக்க வேணாம், ஒரு பாக்ஸ் போட்டாச்சு, அவ்வளவுதான். இதுல நான் எதை ரொம்ப முக்கியமா படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? பிசிக்கு ஐந்தாண்டு திட்டம் புக்கில் இப்படிதான் இந்த ஒரு சில செக்ஷன் தான் இருக்காது, இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குது நம்ம. ஓகேங்களா? ஒரு தடவை போன வருஷத்துக்கு முந்தின தடவை ப்ரீவியஸ் இயர் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பிசிக்கே கேட்டிருக்காங்க, அதுவும் புக்கில் இல்லாதது கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் அல்லாதது எது, இந்த மாதிரி கொஸ்டின் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நல்லா படிக்க வேண்டியது ஐந்தாண்டு திட்டத்துடைய வருஷம் கம்பல்சரி படிச்சுக்கோ, கேட்டா அது கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து மாடல். ஓகேங்களா? அடுத்து முக்கியத்துவம். ஓகேங்களா? இந்த மூணை தயவு செஞ்சு படிச்சுக்கோ. இலக்கு எட்டியதை மாடரேட்டா பாத்துக்கோ. ஓகேங்களா? பாக்கலாமா? பாருங்க, அப்படியே முதல் 2 ஐந்தாண்டு திட்டம், அது 3 ஐந்தாண்டு திட்டம் பாத்தீங்கன்னா வரிசையா தான் இருக்கும். ஓகேங்களா? 51 to 56, 56 to 61, 61ல இருந்து 66, இடையில கேப் விழுந்திருக்கும். ஓகேங்களா? இந்த கேப்ல என்ன போட்டிருப்பாங்க அப்படிப்பட்ட திட்ட விடுமுறை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது 66ல இருந்து 69, திருப்பி 6 5, திருப்பி ஒரு கேப் இருக்கும், அடுத்து 6, திருப்பி 7, இந்த மாதிரி இருக்கும். வருஷத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, கீழேயும் கொடுக்குறேன். அடுத்து ஹேரட் டோமர் முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிசி மஹலானோபிஸ், மூணாவதுக்கு கட்கில். ஓகேங்களா? ஒரு சில இடத்துல நான் மாத்தி சொல்லியிருந்தா கரெக்ஷன் பண்ணிக்கோ, கட்கில் தான் மூணாவது. அடுத்து நாலாவது இதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு, 4 5 தேவை, 4 தேவையில்லை, ரொம்ப முக்கியம் இல்லை. அசோக் ருத்ரமணி தேவையில்லை. டிபி டிடி கிடையாது, டிபி தார். ஓகேங்களா? டிபி தார். ஓகேங்களா? இது முக்கியம் இல்லை. ஓகேங்களா? மேற்படி நோக்கத்துல விவசாயம், கனரக தொழிற்சாலை, இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். முதல் 2 பாயிண்ட் படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த வறுமை ஒழிப்பு, இந்த வார்த்தை தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? கருபி ஹட்டாவோ வார்த்தை கவனமா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து 8வது 9வது 10 11 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் கடைசி ஐந்தாண்டு திட்டம். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எந்த வருஷத்தோட முடிஞ்சது. மேற்படி ஒவ்வொரு இடத்துலையும் புதுசா ஏதாவது வார்த்தை வந்ததுன்னு வார்த்தையை படிச்சுக்கோங்க. ஐந்தாண்டு திட்டம் படிச்சுக்கோங்க கொஞ்சம். ஓகேங்களா? அடுத்து பொருளாதார சம்பந்தமான அமைப்பு, ரிசர்வ் வங்கி தயவு செஞ்சு படிச்சுக்கலாம். ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு 35, சட்டம் வந்தது 34, கேபிட்டலை மாத்துனது 37. ஃபர்ஸ்ட் கல்கத்தா இருந்தது, மும்பைக்கு மாத்திட்டாங்க 37ல கேபிட்டலை மாத்துனாங்க. அப்புறம் ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்டது 49. ஓகேங்களா? இந்த வருஷம் ஃபுல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 34, 35, 37, 49, இந்த 4 வருஷம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? தற்போதைய கவர்னர் சக்திகாந்த் தாஸ்னு இருக்குது. சாரி மன்னிக்கவும், தற்போதைய கவர்னர் வந்து சஞ்சய் மல்ஹோத்ரா. ஓகேங்களா? சஞ்சய் மல்ஹோத்ரா கரண்ட் அஃபேர்ஸ்ல எதிர்பார்க்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து முதல் கவர்னர் கேட்பாங்க ஆஸ்வின் ஸ்மித். ஓகேங்களா? நம்ம ரிசர்வ் வங்கி அம்பேத்கர் எழுதிய ஒரு புத்தகத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும், அந்த புத்தகத்தின் அடிப்படையில் தான் என்ன சொல்றது, ரிசர்வ் வங்கியே செயல்படுது. அடுத்து ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டை தாண்டி ஒரு ஆண்டு படிக்கணும். 1969, 1980ல 14 வங்கி, 6 வங்கி, 50 கோடி, 200 கோடி. இந்த செலவை கொஞ்சம் நான் கவனமா படிச்சுக்கோ. சரியா? ரைட்டா? இந்த நம்பர்ஸ் தான் முக்கியம், செலவு கூடுதலா படிச்சுக்கோ. சரியா? அடுத்து நிதி ஆணையம். ஓகேதா? நிதி ஆணையம் பினான்ஸ் கமிஷன் அப்படின்னா ஆர்டிக்கல் 280. பினான்ஸ் கமிஷனுக்கு ஆர்டிக்கல் முக்கியம், ஆர்டிகல் 280. ஓகேதா? 5 வருஷத்துக்கு இருக்கதான் நிதி ஆணையத்தை வந்து நியமிப்பாங்க. உங்களுக்கு நிதி ஆணையம் தேவையில்லை, லைட்டா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேதா? முதல் நிதி ஆணையம் கேசி நியோகி 14, 15, 16 வரைக்கும் நியமனம் பண்ணிட்டாங்க. நமக்கு பிசிக்கு தேவையில்லை, அதுல எஸ்சிக்கு தான். அடுத்து நபார்டு, நபார்டுக்கு தொடங்கப்பட்ட ஆண்டு 1982. பார்த்துக்கோங்க, சிவரான் கமிட்டி. ஓகேதா? நித்தி ஆயோக் ரொம்ப ரொம்ப முக்கியம் பிசி கூட. நித்தி ஆயோக் ஃபுல் ஃபார்ம் பார்த்துக்கோங்க. எந்த ஆண்டு உருவாக்குனாங்கன்னா ஜனவரி 1, 2015 உருவாக்குனாங்க. ஓகேதா? இதோடைய தலைவரும் பிரதமர் தான். ஓகே, திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர் தான், இதுக்கு தலைவர் பிரதமர் தான். ஓகேங்களா? மேற்படி நிர்வாகத்துல துணைத் தலைவர், முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பணக்காரியா. அடுத்து ஆறாவது டாபிக் வேலை வாய்ப்பு. உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப பேசிக்கா தான் கேள்வி இருக்கும். சரிங்களா? ஸ்டாட்டிக் போர்ஷன்ல உழைப்பாளர் குழு அப்படின்னா 15ல இருந்து 60 வயசு வரைக்கும். வேலை வாய்ப்பு அலுவலகத்தை டெல்லியில அமைச்சது யாருன்னு கேட்பாங்க, ஃபெரோஷா துக்ளக். அடுத்து ரொம்ப முக்கியமானது இருவேல்பட்டு கிராமம் எங்க இருக்குன்னு கேட்பாங்க, விழுப்புரம் மாவட்டம். கிராமத்துடைய வேறு பெயர் ஸ்லேட்டர் கிராமம். ஓகேங்களா? இங்க ஒரு சென்ஸ் சர்வே எடுத்திருப்பாங்க, அதனால அந்த கிராமம் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து இந்த வேலை வாய்ப்பு அலுவலகத்தை உருவாக்குனது யாரு? ஓகேங்களா? இது ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க. அடுத்து பிபிபி வாங்கும் திறன் சமநிலை. இதுல 3 இடம் யாரும் தயவு செஞ்சு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முதல் இடம் சைனா, ரெண்டாவது இடம் அமெரிக்கா, மூணாவது இடம் இந்தியா. ஓகேங்களா? மூன்றாம் இடம் இந்தியா. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிபிபினா ஒரு ஒரு நாட்டுல எந்த அளவுக்கு பொருட்களை வாங்குறாங்களோ, வாங்கக்கூடிய திறன் எந்த அளவுக்கு இருக்குது, அது சைனாவில அதிகமா இருக்கு. சரியா? ரைட். இதே மாதிரி ஜிடிபி தரவரிசை பார்த்துக்கணும். ஹெச்டிஐயோடைய விரிவாக்கம் பார்த்துக்கோங்க. யார் அறிமுகப்படுத்துறா பார்த்துக்கோங்க. அமர்த்தியா சென், மெஹபூப் உல் ஹக். இவர் இந்தியாவை சேர்ந்தவர், ஒரு பாகிஸ்தானை சேர்ந்தவர். ஒரு நாட்டுடைய மனித வளத்தை பத்தி பேசக்கூடியது. இதோடைய குறியீடு பொறுத்த வரைக்கும் ஆயுட்காலம், சராசரி கல்வி அறிவு, வயது வந்தோர் கல்வி அறிவு விகிதம், அடுத்து வாழ்க்கை தரம், மொத்தம் 3 இண்டிகேட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித வள மேம்பாடு குறியீட்டு என்னோடு மொத்தம் 3 இருக்குது. இது வந்து மனிதவள மேம்பாடு அமைச்சகம் டெல்லியில இருக்குது. சரிங்களா? ரைட்.
இப்போ இது எப்போ அறிமுகப்படுத்துறாங்கிறது பார்த்துச்சுன்னா 1990 தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து வேளாண்மை மற்றும் உலகமயமாக்கல். உலக வங்கியுடைய அறிக்கைப்படி நம்மளுடைய தலா வருமானத்தின் அடிப்படையில் குறைந்த வருவாய், குறைந்த நடுத்தர வருவாய், உயர் நடுத்தர வருவாய், உயர்ந்த வருவாய் டாலரை வச்சு விடுறாங்க. 1005 டாலருக்குள்ள இந்த டாலருடைய அளவை பார்த்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பசுமை புரட்சி, உணவு தானிய உற்பத்தியை பெருக்குதல். இதுல HYV full form பார்த்துக்கோங்க. உயர் ரக விளைச்சல் தரக்கூடிய விதை, இந்த ஃபுல் ஃபார்ம் பார்த்துக்கணும். அடுத்து MSP உடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்துக்கோங்க, குறைந்தபட்ச ஆதரவு விலை. ஓகேங்களா, முக்கியம். அடுத்து பருவகாலம் மொத்தம் 3 இருக்கு, காரிஃப், ராபி, சையது. ஜாகிரபிலே படிச்சிருப்பீங்க. உணவு பாதுகாப்பு சட்டம் வந்தது 2013, அதை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டது கேட்பாங்க 2016 நவம்பர் 1. சரியா, டேட்டு முக்கியம். ஓகேங்களா? அடுத்து மறை நீர் அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் யார் அறிமுகப்படுத்துறாங்கன்னா 1990ல டோனி ஆலன் அவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. எல்பிஜியோடைய விரிவாக்கம் ரொம்ப முக்கியம். எல்பிஜி தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் 1990ல நடைமுறை, 1991ல நடைமுறை. ஓகேங்களா? அடுத்து உலக வர்த்தக அமைப்பு WTO அப்படின்னு சொல்லுவாங்க. WTO உலக வர்த்தக அமைப்பு, இது வந்து 1995 ஜனவரி 1ஆம் ஆண்டு உருவாக்குனாங்க. WTO கூடிய முந்தைய அமைப்பு கேட்பாங்க, காட் ஒப்பந்தம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் அடுத்து சார்கோடை தலைமையகம் காத்மண்டு 1985, பிரிக்ஸ் வந்து 2001 ஹாங்காங்ல உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஏசியான், அதோடைய ஃபுல் ஃபார்ம் சொல்லியிருப்பாங்க. ஏசியான் கொண்டு வரப்பட்டது 1995 டிசம்பர் 8. ஓகேங்களா? சார்க்கில் மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குன்னு பாத்துக்கோங்க, 10th புக்கில் இருக்குது. அடுத்து IMF. ஓகேங்களா? பன்னாட்டு பண நிதி இயம். ஓகே, IMF உருவாக்கப்பட்டது 1945. உலக வங்கி உருவாக்கப்பட்டது 1945. ரெண்டோட ஹெட் குவார்டர்ஸும் வாஷிங்டன் டிசியில தான் இருக்குது. ரெண்டுமே ஒரே இயர், ஹெட் குவார்டர்ஸும் ஒரே இடத்துல இருக்குது. ரெண்டுமே அது சகோதர அமைப்பு மாதிரி தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ரெண்டு ஸ்லைடு, தமிழ்நாட்டுல எந்தெந்த ஊர்ல என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்கிறத கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? என்னென்ன தோல் தொழிற்சாலை, தோல்னாலே நார்த் பெல்ட், வேலூர் ராணிப்பேட்டை தான். ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி தோலுக்கு. சேலம்ல பாத்தீங்கன்னா விசைத்தறி, கைத்தறி, எஃகு, எஃகுனா இரும்பு. ஓகேங்களா, அதை உருவாக்குறாங்க. சங்ககிரியில லாரி களத்தொகுதி, திருத்தங்கோடு கிடையாது, திருச்செங்கோடு. ஓகேங்களா? திருச்செங்கோடு வந்து இந்த போர் போடுற மிஷின் இருக்குல்ல, அதெல்லாம் அங்கதான் தயார் பண்ணுவாங்க, ஆழ்துறை. நாமக்கல்ல போக்குவரத்து கோழிப்பண்ணை, கரூர் வாகன புனைபவர் விசைத்தறி, ஈரோட்ல வந்து விசைத்தறி மஞ்சள் ஃபேமஸ், கோயம்புத்தூர்ல நூற்பாலை பொறியியல் தொழிற்சாலை, திருப்பூர்ல பின்னலாடை ஆயத்த ஆடை, ராஜபாளையத்துல தீப்பெட்டி பட்டாசு அச்சிடுதல். ஓகேங்களா? ஆக்சுவலா ராஜபாளையம் சொல்லக்கூடாது, சிவகாசி, சிவகாசியில தீப்பெட்டி பட்டாசு இதெல்லாம். ராஜபாளையத்துல இந்த அடிபட்டா பேண்டேஜ் துணி இருக்கும்ல, அது ராஜபாளையத்துல ஃபேமஸ். நம்ம ராஜபாளையம் நாயும் ஃபேமஸ், அதுவும் ஃபேமஸ். ஓகேங்களா? எஃகு நகரம்னா சேலம், தமிழகத்தின் நுழைவு வாயில்னா தூத்துக்குடி, இந்தியாவின் மருத்துவ தலைநகரம், ஆசியாவின் டெட்டிராய்டு, வங்கி தலைநகரம் மூணுமே பாத்தீங்கன்னா சென்னை தான். ஓகேங்களா? அடுத்து டங்கல் விரைவு. நம்ம WTO வந்ததுல, இந்த WTO வருவதற்கு முக்கிய காரணமே டங்கல் வரைவு தான். டங்கல் வரைவு 1994. ஓகேங்களா? WTO தொடங்கப்பட்டது 95 ஜனவரி 1. ஜெனீவா தலைமையகம். இந்த தலைமையகத்தை பார்த்துக்கோங்க, உலக வங்கி தலைமையகம் இதோட தலைமையகம் கொஞ்சம் மாறுபடும். ஓகேங்களா? அடுத்து ஒரு சட்டம், அந்நிய செலவாணி கட்டுப்பாடு சட்டம், மேலாண்மை சட்டம். ஒரே வார்த்தை தான் வித்தியாசம், மீதி எல்லாமே சேம். பாருங்களேன், கட்டுப்பாடு இங்க மேலாண்மை. கட்டுப்பாடு 74, மேலாண்மை 999 1999. ஓகேங்களா? உணவு பதம் சொல்லிட்டேன். அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 55, குளிர்பதன சேமிப்பு இது பிசிக்கு பெரிய அளவுக்கு முக்கியம், அதை விட்டுருங்க. ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை 2015, MSP சொல்லிட்டு ஆல்ரெடி. ஓகேங்களா? பல்பரிணாம வறுமை குறியீடு தொடங்கப்பட்ட ஆண்டு 2010. ஓகேங்களா? நிறைய இயர் வருது, எக்கனாமிக்ஸ்ல கூட நிறைய இயர் வருது, பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து தேசிய வருவாய் கொஞ்சம் முக்கியமான டாபிக். ஓகேங்களா? விரிவாக்கம் மட்டும் பார்த்தாலே போதும். GDP விரிவாக்கம் என்ன, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஃபார்முலா என்ன, GDP equal to C plus I plus G plus X minus M. ஓகேங்களா? அடுத்து 1934 ஃபர்ஸ்ட் சைமன் குஸ்னட் அவர் தான் ஜிடிபிங்கிற கான்செப்டே ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தினார். ஓகேங்களா? இதே மாதிரி NDP நிகர உள்நாட்டு உற்பத்தி, ஃபார்முலா GDP minus தேய்மானம். GNP மொத்த நாட்டு உற்பத்தி, GNPக்கு ஃபார்முலா உண்டு. சரியா? அடுத்து NNP GNP minus தேய்மானம். PCI தலா வருமானம் சொல்லுவாங்க. தலா வருமானத்துடைய ஃபார்முலா மொத்த நாட்டு வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை. இது கொஞ்சம் முக்கியம், பார்த்துக்கோங்க. பிஐனா தனிநபர் வருமானம், டிஐனா செலவிட தகுந்த வருமானம். ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒருத்தருடைய புத்தகம் தாதாபாய் நௌரோஜியுடைய புத்தகம் வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத ஆட்சியும், தாதாபாய் நௌரோஜியுடைய புத்தகம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து ஸ்கீம்ஸ். ஓகேங்களா? இது நமக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? ரைட். இதுவும் பெரிய, இது ரொம்ப முக்கியமானதை பார்த்து வச்சுக்கோங்களேன். மக்கள் தொகை அடர்த்தி அதிகமானது பீகார், குறைவானது அருணாச்சல பிரதேசம், குறைந்த மாநிலம் சிக்கிம், அதிக மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? 4 பாயிண்ட் போதும். அடுத்து இந்த டேட்டா ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய கல்வி விகிதம், இந்தியாவுடைய கல்வி விகிதம். உங்க புக்கில் ஆந்திரா கர்நாடகாவுடைய கொடுத்துருப்பாங்க, நமக்கு அது தேவையில்லை. நமக்கு தமிழ்நாடு இந்தியாவுக்கு முக்கியம். இந்தியாவை விட தமிழ்நாட்டுல படித்தவர்கள் அதிகம், அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? இந்தியாவில 74%னா தமிழ்நாட்டுல 80.09%. ஓகேங்களா? பாலின விகிதத்திலையும் தமிழ்நாடு பெஸ்ட். ஓகேங்களா? அதாவது 1000 ஆண்களுக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல 1000 ஆண்களுக்கு 996 பெண்கள் இருக்காங்க. இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ஆண்களுக்கு 940, சாரி 940 பெண்கள் இருக்காங்க. சரிங்களா? உயர்கல்வி சேர்க்கையோட விகிதத்தையும் பார்த்து வச்சு. சரிங்களா? ரைட்டா? அவ்வளவுதான். இதுதான் முக்கியமான டாபிக். அடுத்து சட்டம், ஒரு 4 சட்டம். பசுமை தீர்ப்பாய சட்டம் சுற்றுச்சூழல் தொடர்பானது. பசுமை தீர்ப்பாய சட்டம் 2010, பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் 2002, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986, வன பாதுகாப்பு சட்டம் 1980, நீர் பாதுகாப்பு சட்டம் 1974, வன விலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. தயவு செஞ்சு இந்த சட்டத்தையும் அங்க கருப்பு பணம் தொடர்பான சட்டத்தையும் பாத்துக்கோங்க. மொத்தமா எக்கனாமிக்ஸ்க்கு பிசிக்கு ஒரு 10 சட்டம் படிக்கணும். ஓகேங்களா? 10 சட்டம் எக்கனாமிக்ஸ் சொல்றேன், பாலிட்டி நிறைய படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் பிசிக்கு எக்கனாமிக்ஸ் தொடர்பா ஞாபகம் கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? ரைட், அவ்வளவுதான்.